அம்மா. முதல் எழுத்து உயிரெழுத்து. இரண்டாம் எழுத்து மெல்லினம். மூன்றாம் எழுத்து உயிர்மெய் எழுத்து. அப்பாவிற்கு வல்லினமே. அம்மாவிற்கு மெல்லினமே. அம்மா என்றுமே மென்மைதான். 10 மாதம் வயிற்றில் சுமந்தாய். பின் மடி சுமந்தாய். தோள் மீதும் மார் மீதும் இடுப்பிலும் சிறு குழந்தைகளை குளிக்க வைக்கும்போது காலிலும் மாறி மாறி நீ சுமந்தாய். பிறகு உன் உயிர் உள்ளளவும் மனதில் சுமந்தாய். சுமப்பதே சுமையென்று ஆனபோதும் அன்புடனே நீ சுமந்தாய். உன் பசி பொறுத்தாய். உன் தேவைகள் யாவையும் நீ குறைத்தாய். மழையில் நனைந்து வந்தால் துண்டெடுக்க நேரமின்றி உன் முந்தானை கொண்டு உன் தலை துடைக்க லேசாக நனைந்தாலும் எப்படி நனைந்து விட்டாய், எங்காவது நின்று இருக்கலாம், மழை விட்ட பிறகு வந்திருக்கலாம், குடை கொண்டு சென்று இருக்கலாம் என்று வாய் மிகுந்த அன்பினால் முணுமுணுக்க தலை துடைத்தாய். வெயிலில் இருவரும் சென்று வந்தாலும் எப்படி வேர்த்து விட்டது என்று உன் வேர்வை நோக்காமல் உன் முந்தானை கொண்டு என் வியர்வை துடைத்தாய். குடையெடுக்க மறந்தால் அப்போதும் வெயிலோ மழையோ உன் முந்தானை கொண்டு எனைக் காத்தாய். உன் முந்தானை விரித்து என்னை படுக்க வைத்து நீ வெறுந்தரையில் படுத்தாய். அன்பெனும் கவசத்தால் பசியில் பயத்தில் எமைக் காத்தாய். அருகில் படுத்தவுடன் அழகழகான கதை சொன்னாய். வசதியில் இரு நிலைகளையும் பார்த்து விட்டேன். உருவத்தால் செல்வத்தால் யாரையும் பழிக்கக் கூடாது என நீ அடிக்கடி சொல்லி வைத்தாய். அப்படியே நடக்க வைத்தாய். தமிழ்க் கல்லூரி செல்ல அனுமதி தந்தாய். அன்று மட்டும் நீ அனுமதி மறுத்து இருந்தால் இன்று நான் பணத்திற்காக பிறரை நம்பி வெம்பி இருக்க வேண்டிய நிலை மாற்றினாய். அம்மா கல்லூரியில் படிக்கும்போது தொல்காப்பியத்தில் நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி, விளையாட்டுக்கு கூட பிறரை இகழக் கூடாது என படித்தேன். அம்மா நீ இதையெல்லாம் எங்களுக்கு சிறுவயதில் சொல்லி வைத்தாய். எங்கு நீ போய் படித்தாய்? சினிமாவிற்கு நடந்து செல்லும் போது கொடி வகைகள் மரத்தில் சுற்றி இருந்தால் போன பிறவியில் கடன் கொடுக்க மறுத்த மரத்தை கொடி பின்னி உள்ளது என யாரையும் ஏமாற்றக் கூடாது, மறுபிறவி வரை தொடர்ந்து வரும் என நீ உணர வைத்தாய். சிறுவயதில் நீலவண்ணக் கண்ணனே பாடல் அடிக்கடி இனிமையாக பாடி வைத்தாய். பின்பு கொஞ்சும் கண்ணனை பிரிந்தே போகிறாள் ராதை என்ற பாடலை பாடி வைத்தாய். எங்களையும் நீ பிரிந்து வானுலகம் சென்று விட்டாய். எதையும் சீக்கிரமாக கற்றுக் கொள்ளும் ஆற்றல் பெற்றாய். பால் கறந்தாய். விதவிதமான வண்ண வண்ண பூக்களை கட்டினாய். விதவிதமாக தலைவாரி விட்டாய். அருமையாய் சமைத்தாய். ஒரு நாளும் நன்றாக இல்லை என்று சொல்ல முடியாதபடி நீ சமைத்தாய். ஆண் என்றும் பெண் என்றும் இல்லாமல் சமமாக நீ வளர்த்தாய். எதையும் சமமாக பங்கிட்டு நீ கொடுத்தாய். தவறு செய்தால் பாசம் வேறு நியாயம் வேறு என சொல்லி சொல்லி வளர்த்தாய். நீயும் அப்பாவும் ஒரு நாளும் இரைந்து பேசியோ சண்டையிட்டோ நாங்கள் கண்டதில்லை. மிக வறுமையிலும் செம்மையான வாழ்வு இதுதானோ, நம் வறுமை அடுத்த வீட்டிற்கு கூட தெரியாமல் நீ வளர்த்தாய். கண்ணதாசனின் ஒளிமயமான பாடலை நான் 7ஆம் வகுப்பு படிக்கும்போது வரிகளை மாற்றி எழில்மயமான இசைப்பயிற்சி என் பள்ளியில் நடக்கிறது. இந்த பள்ளியில் பாடும் பாடல் ஓசை என் பண்பை வளர்க்கிறது என எழுதி கொடுத்து அதை நான் பாடி முதல் முதலாக பாட்டுப் போட்டியில் முதல் பரிசாய் பெற வைத்தாய். நீயும் தந்தையும் புத்தகமே அதிகம் படித்ததால் நாங்களும் புத்தகமே நிறைய படித்தோம். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், தான் பார்த்து மகிழ்வதைக் காட்டிலும் பள்ளியில் உனை அழைத்து என் மதிப்பெண்களையும் கட்டுரை நன்றாக எழுதியிருப்பதாக கூறி கட்டுரை போட்டி குடும்ப சொத்தா எனவும் பாராட்ட நீ மகிழ்ந்தாய். நான் வேலைக்கு தான் செல்வேன் என்க அதற்கும் நீ அனுமதி தந்தாய். சுதந்திரமாக என்னை வளர்த்தாய். தூய மனம் உனக்கு. தாய்க்கு தலைமகள் என்று என் அக்காவையும் எங்களுக்கு மறு அம்மாவாய் நீ தந்தாய். என் தம்பி மகன் சிறுவயதில் கேட்பான், அத்தைக்கு தான் நிறைய அம்மா என்பான். தோழியின் அம்மா இன்று வரை தாயாய். தாயன்பு செலுத்தியவர்கள் பலர். தாயாய், அக்காவாய், அண்ணியாய், தம்பி மனைவியாய் தாய் மனம் படைத்தவர்கள் அனைவரும் தாய்தானே. அந்த வகையில் எனக்கு பல தாய்கள் தான். எதையும் இழந்த பிறகுதான் அதன் மதிப்பு பன்மடங்கு தெரியும். அதுபோல் உன்னை இழந்த பிறகு இன்னும் கொஞ்ச நாட்கள் அம்மாவுடன் இருந்திருக்கலாம் என அடிக்கடி தோன்றும். இழந்து விட்ட பிறகு அனுபவம் மட்டுமே கிடைத்தது. நீ கிடைக்கவில்லை. தாயின் வயிற்றில் இருக்கும் போதும் பாதுகாப்பு. வெளியில் வந்த பிறகும் நமக்கு எத்தனை துயரம் இருப்பினும் அன்னையின் மடியில் படுத்தால் ஆறுதல். நான் இருக்கிறேன் கவலைப்படாதே என ஆறுதல் தரும் வார்த்தைகள். தாயைப் போல பிள்ளை. ஆம், என் பாட்டிக்கும் யாரையும் வெறுக்கத் தெரியாது. அன்பு ஒன்று மட்டுமே நிறைந்த பாட்டி.
வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல பழைய சாமான்கள், கம்ப்யூட்டர், மிக்சி, கிரைண்டர், பீரோ கட்டில், பீரோ, மறக்க முடியாத பழைய சைக்கிள், ஓடாத பழைய ஃபேன், உருகிய கண்ணாடி, டீ டிவி, கூலர், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஓடாத சாமான்கள் சிண்டெக்ஸ் டேங்க் மற்றும் உடைந்த பிளாஸ்டிக் சேர் உள்ளிட்ட அனைத்து விதமான பழைய ஜாமான்களை நாங்கள் நல்ல விலைக்கு வாங்கித் தருகிறோம்.
மாமியார் இருவரும் மற்றும் எனக்கு தாயே. இன்று செவிலியர் தினம் கூட. இன்று நிறைய வீடுகளில் பெரியவர்களை பார்ப்பதும் தாயைப் போல அவர்கள் சுற்றம் மறந்து பார்க்கும் அவர்கள் கூட ஒரு தாய்தான். ஒரு பெண் தாயாக ஆகும்போது முழுமை பெறுகிறாள். அதனால் தான் தாய் சமைத்தால் நன்றாக இருக்கும் என்பது. சமையலில் கூடவே அவர்களின் குழந்தைகள் நன்றாக சாப்பிட வேண்டும் என்ற சுயநலம் இல்லாத அன்புடன் இருக்கும். அதனால் சமையலும் கூட அதிக ருசி இருக்கும். சுயநலம் இல்லாமல் எப்போதும் குழந்தைகள் நலமே நினைக்கும் ஒரு உயிர் தாய்.
வாங்கம்மா வாங்க, பழைய ஜாமான்களுக்கு கைமேல் பணம் தருகின்றோம்.
அனைத்து அன்னைகளுக்கும் அன்பான அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்தை பாருங்க.
உயிராய் உணர்வாய் கருணையாய் இருக்கும் அன்னையர் யாவருக்கும் அன்னையர் தின வாழ்த்துக்கள்.
உங்கள் வீட்டில் பயன்படாமல் இருக்கக்கூடிய பழைய ஜாமான்கள் நல்ல விலைக்கு வாங்கித் தருகிறோம்.
நன்றி, வணக்கம்.
வாங்கம்மா வாங்க, எங்களது வாகனத்துல.
நீங்கள் வச்சுங்க.
பழைய.